வெண்முரசு இந்திரநீலம் 8. பகுதி 2. மழைத்துளிகள் 2. வாசிப்பது சந்தீப். சிறு ஊற்று விழிகொண்டு சுரந்து நிறைவது போல் ஒவ்வொரு நாளும் எனத் திரண்டு அவளில் உருவானவை. அவளை அவளென ஒவ்வொரு கணமும் நினைவுறுத்துபவை. தனிமையிலோ நீராழத்திலோ கூட அவளே தொட்டு நோக்க தயங்கினாள். அவற்றுக்கென ஓர் நிலையும் உணர்வும் உண்டு என்பவை போல அவை அசைந்தன, குழைந்தன, தனித்து விழிபுதைந்தன, எழுந்து துடித்தன. என்றோ ஒருமுறை அவற்றைத் தீண்டுகையில் அவள் உடல் உவகையுடன் நடுங்கியது. எலும்புகளே இல்லாமல் ஓர் உறுப்பு. மென்மை என்ற ஒற்றைப் பொருள் அன்றி பிரிதில்லாதது. எத்தனை எளியவை! உடல் கொழுவில் ஊறித் துளித்த இரு தேன் துளிகள். அவளை இழுத்து வானில் பறக்கும் இரு வெண்ணிற அன்னங்கள். அவை தேரும் வழி என்ன என நன்கறிந்திருந்தன. பதைப்புடன் உவகையுடன் பின்தொடர்வதொன்றே அவள் செய்யக்கூடுவது. அவள் அவையாக ஆகிக் கொண்டிருந்த போது ஒவ்வொரு நாளும் அவள் உடல் கூசினாள். ஆடையை இழுத்துவிட்டுக் கொண்டு தோள்களை முன் வளைத்து விழிகளை விலக்கி தலை குனிந்து நடந்தாள். செவிலியன்னை அவளை நோக்கி மொட்டே, செந்தாமரையே என்று அழைக்கும்போது ஆய்ச்சியர் திரும்பி நோக்கி சிரிப்பார்கள். நாணி அவ்விடத்திலிருந்து விலகி ஓடிவிடுவாள். யாழை மீட்டி கொற்றவை பதம்பாடும் அயல் நிலத்துப் பாணன் உன்னித்து எழுந்த தடமுலைமேல் பன்னகச் சுருளணியும் பாவையே என்று பாடும்போது அறியாமல் கை சென்று ஆடை திருத்த அவ்வசைவில் அருகிருந்த விழியசைய நாணி விழிவிலக்கி அமர்வாள். சூழ அமர்ந்திருக்கும் சுற்றம்பாட்டில் மூழ்கி மெய்யெழுந்திருக்கும் இரு மலர்களுக்குப் பின் அஞ்சி மறைந்திருந்தாள். இரு கிண்ணங்களில் தன்னை நிறைத்துக் கொண்டிருந்தாள். புலரியில் அவள் முதலில் உணர்வது அவற்றைத்தான். சிற்றிளமை நாளில் அன்று தோன்றிய பழக்கம் குப்புறப்படுத்து துயில்வது. விழிப்பு கொள்கையில் வெம்மையும் அழுத்தமுமாக அவற்றைத்தான் உணர்வாள். அப்போது அவை அன்னையின் இறகு வெம்மைக்குள் அடைக்கலமான இரு குஞ்சுகள். புரண்டு ஆடை திருத்தி பெருமூச்சு விடும்போது அவை அசைந்து இருப்புணர்த்தும். வெளியே எழும் ஒலிகளில் ஓர் இளமழையை எதிர்நோக்குவாள். ஒவ்வொரு நாளும் மண் தொடாத ஒரு மழை அவளுக்காக பெய்தது. இளநீல மழை. குளிர்ந்த சொற்களுடன் அணைத்து மூடிக்கொள்ளும். புலரி மழையில் மட்டுமே அவளுக்கு விடுதலை இருந்தது. மெல்ல சிற்றடி எடுத்து வைத்து ஓசையின்றி கதவைத் திறந்து மேலே சென்று முலைகளை கைகளுடன் சேர்த்துக் கொண்டு நோக்கி நிற்பாள். குளிருக்குக் கைகளும் விரல்களும் உண்டு. அவை மென்மலர் காம்புகளை தொட்டு விளையாடுவதுண்டு. கீழே செவிலியன்னை, பாமை, கீழே வா, அங்கே என்னதான் செய்கிறாய் என்று கூவுவது வரை அங்கு நின்றிருப்பாள். நீலம் வழிந்தொழுகி மறைய தரையில் ஓடைகள் ஒளிகொள்ளும். கூரை முனைத்துளிகள் முத்துக்களாகும். பாமை, போதும், கீழே வா, நாளையும் மழை உண்டு என்கிறாள் முதுமகள். சிரிப்பொலிகள்.
காலை மழை மேல் அவளுக்கிருக்கும் பித்து ஆயர்குடியில் அனைவரும் அறிந்த நகையாட்டு. அன்று காலையில் நினைவு வந்ததுமே அவள் கேட்டது மழையின் ஒலியைத்தான். மழையா என வியந்தபடி அசையாமல் கிடந்தாள். மணல் காற்றின் ஒலி என்றும் பனி சொட்டும் ஒலி என்றும் அதை மாற்றி எண்ண முயன்றாள். மழையேதான் என அறிந்ததும் உடல் சிலிர்த்து உலுக்கிக் கொண்டது. கைகளைக் கூப்பியபடி ஊழ்க்கப் பெருஞ்சொல் என அதைக் கேட்டுக்கொண்டு படுத்திருந்தாள். கண்கள் பெருகி கன்னங்களில் வழிந்தன. உதடுகளைக் கவ்வி அழுத்தி விம்மும் நெஞ்சுடன் அவள் அழுது கொண்டிருந்தாள். மூக்கு உறிஞ்சிய ஒலி இருளுக்குள் உரக்க ஒலித்ததும் திகைத்து சுற்றும் நோக்கினாள். அறைக்குள் எவருமில்லை. பிறையில் இருந்த சிற்றகல் அணைந்திருந்தமையால் இருள் நிறைந்திருந்தது. அப்பால் வேறு அறைகளில் விளக்கொளிகள் இருந்தன. வாசல் வெளிச்சம் செம்பட்டு போல விழுந்து கிடந்து. புறக்கடையின் சமையல் கொட்டகையில் ஆயர்மகளிரின் பேச்சொலிகள் கேட்டுக் கொண்டிருந்தன. பாமா எழுந்து கூந்தலை சுழற்றிக் கட்டிக்கொண்டு சிற்றாடையை இடக்கையால் தூக்கியபடி நடந்து வெளியே சென்றாள். உள்ளறையில் மூதன்னையர் இருவரும் குழந்தைகளுடன் துயின்று கொண்டிருந்தனர். சின்னஞ்சிறு கைகளை மலர்த்தி கொழுங்கன்னங்கள் பிதுங்க உதடுகளைக் குவித்து இளையவளாகிய சத்யசேனை துயின்று கொண்டிருந்தாள். அவள் அருகே மூதன்னையின் நரம்புகளோடிய கை சுனை தேடி வந்த மரத்தின் வேர் என நீண்டு கிடந்தது. அப்பால் ஒரு கழித்து விண்ணில் பறக்கும் தேவ குழந்தை என சித்ரபானு துயின்றாள். வலக்கையில் தன் மரப்பாவையை பற்றியிருந்தாள். பாமா குனிந்து அவள் சிறுகால்களைத் தொட்டு தலையில் வைத்து விழிவிலகட்டும் என்று சொல்லிவிட்டு மெல்ல காலடி எடுத்து வைத்து புறக்கடைக்குச் சென்றாள். அவளைக் கண்டதும் மகதி திரும்பி நோக்கி, எழுந்துவிட்டாயா? எழுப்ப வேண்டும் என நினைத்தேன் என்றாள். கரிபற்றாமலிருக்க சாணி பூசப்பட்ட பெரிய செம்புக்கலங்கள் அடுப்புகளின் மேல் கனன்று வெண்பூச்சு கொண்டு அமர்ந்திருந்தன. அடுப்புகளுக்குள் செம்மலர்தழ்கள் போல கனல் பரவி நாகங்கள் போல சீறிக்கொண்டிருந்தது. மழை அரைந்த கதவு போல ஒரு அண்டாவின் மூடி விசும்பி விரிசலிட்டு ஆவியை உமிழ்ந்தது. மகதி வெற்றிலை போட்டுக் கொண்டிருந்தாள். என்னடி பார்வை? சென்று நீராடிவிட்டு வா. முதியவர்கள் இரவெல்லாம் ஓசையிட்டுவிட்டு இப்போதுதான் துயின்றார்கள். ஆனாலும் ஓரிருவர் எழுந்து விடுவார்கள். எழுந்ததுமே பாலமுது கிடைக்கவில்லை என்றால் அதைப் பற்றி பேசத் தொடங்கிவிடுவார்கள். பாமா கன்னங்களில் கையை வைத்து வெளியே நோக்கி, மழையா அன்னையே என்றாள். மழையா? நான் கேட்கவில்லையே என்று அவள் எட்டிப் பார்த்து, ஆமாம், மழைதான் என்றாள். முதுமகள் ஒருத்தி, இப்படியேனும் வானம் கனிந்ததே என்றாள். மண் வெந்திருக்கிறது. வானம் கிழிந்து கொட்டி ஊறினால்தான் வெம்மை தணியும். இந்த மென்மழை வெம்மையை கூட்டிவிடும்.
ஆழத்து வேர்களில் வெந்நீராக இறங்கிச் சென்று சிற்றுயிர்களை அழிக்கும். மரங்களையும் வாடச் செய்யும் என்றாள் இன்னொருத்தி. உன் வாயில் என்ன நல்லதே வராதா? காத்திருந்து காத்திருந்து இன்றுதான் துளியை பார்த்திருக்கிறோம். அதை பழிக்கிறாயா? இது நன்மழைதான். இந்த மழை பெருகும். மூதன்னையர் நம்மை கைவிட மாட்டார்கள் என்ற மகதி. இன்னும் விடியவில்லையே என்று முதுமகள் சொன்னாள். பிரம்மராட்சதர்கள் உலவும் நேரமல்லவா? மகதி வானை நோக்கிவிட்டு மழையிருள்தான். கிழக்கே முகில் இல்லை. விரைவில் வெளிச்சம் வந்துவிடும். உங்களில் ஒருத்தி கிளம்பி இளையோளுக்குத் துணையாக செல்லுங்கள் என்றாள். நீள்காதுகள் தோளில் தொங்கியாடிய கரிய ஆயர் முதுமகள் கையூன்றி எழுந்து, நானே ஆற்றுக்கு கிளம்புவதாகத்தான் இருந்தேன். இரவெல்லாம் நீராவி அருகே நின்று உடலை உப்பரித்திருக்கிறது. இருடி, ஒரு கைப்பிடி எண்ணெயை தலையில் வைத்துவிட்டு வருகிறேன் என்றாள். பாமா புறந்தெண்ணையில் சென்று நின்று மழையை நோக்கினாள். செங்கனல் ஒளியில் பொற்துருவல்கள் போல மெல்லிய நீர்த்திவலைகள் மிதந்திறங்குபவை என மண்ணை நோக்கி விழுந்து கொண்டிருந்தன. அப்பால் மகிழமரம் இலைகளின் ஈரத்தில் விழுந்த செங்கனல் பூச்சுடன் சொட்டிக் கொண்டிருந்தது. காற்றே இல்லாமல் மழை பெய்து கொண்டிருப்பதை சற்று வியப்புடன் உணர்ந்தாள். நீர்த்துளிகள் சற்றும் சரியாமல் வானை இணைக்கும் நேர்கோடுகளென விழுந்து கொண்டிருந்தன. பல்லாயிரம் நத்தைகள் மென்மணல் பொறுக்குமேல் செல்வது போன்று ஒலி என எண்ணிக்கொண்டதுமே அவள் புன்னகைத்தாள். தோள்களும் கழுத்தும் சிலிர்த்து கைத்தொடுகைக்கு பூமுள் பரப்பு போல தெரிந்தன. முதுமகள் வந்து மழையை பார்த்ததே விழிகளுக்கு மறந்துவிட்டதே என்று கை நீட்டி மழையைத் தொட்டுவிட்டு நீர்த்திரைக்குள் இறங்கி திரும்பி வாடி என்றாள். குளிர்நீரில் குதிக்கத் தயங்கியவள் போல பாமா ஒரு கணம் நின்றபின் சிரித்துக் கொண்டே முற்றத்திற்குப் பாய்ந்தாள். விழுந்து விடாதே, சேறு வழுக்குகிறது என முதுமகள் கூவினாள். மழையே இல்லை, வெறும் குளிர்தான் என்று தோன்றியதுமே உடல் நனைந்து விரல்களும் காதுநுனிகளும் மூக்குமுனையும் சொட்டத் தொடங்கின. புருவத்தில் வழிந்த நீரை வழித்தபடி அண்ணாந்து நோக்கி சிரித்து வாய்திறந்து நாக்கை நீட்டினாள். விளையாடியது போதும், நீராடிவிட்டு வந்ததுமே அலுவல்கள் உள்ளன என்றபடி முதுமகள் விரைந்து சிற்றடி எடுத்து வைத்து யமுனைக்குச் செல்லும் ஒற்றையடிப்பாதையில் நடந்தாள். தொழுவத்து மாடுகள் எல்லாம் கழுத்தை இழுத்து மழையை நோக்கி நின்றிருப்பதை பாமா கண்டாள். முதிய பசுக்கள் நாக்கை நீட்டி மழையைத் தொட முயன்றன. அவர்களைக் கண்டதும் குளம்புகளால் கர்த்தரையை உதைத்தும் அழிகளில் கொம்புகளால் முட்டியும் ஓசை எழுப்பின. வால்கள் சுழலுவது அவற்றின் நிழலசைவுகளுடன் சேர்ந்து தெரிந்தது. வாடி, என்ன பார்க்கிறாய் அங்கே என்று முதுமகள் அதட்டினாள். அவள் கையை விரித்துக் கொண்டு மழைத்திரையை கிழித்து முன்னால் ஓடினாள். சோலைக்குள் செல்லச் செல்ல தவளைக்குரல் மிகுந்தபடியே வந்தது.
யமுனைச்சரிவில் செவிகளை மூடுமளவுக்கு தவளைகள் பேரோசையிட்டன. மழை மழை மழை. ஒற்றைச் சொல்லை அத்தனை உயிருக்கத்துடன் சொல்ல அவற்றால் மட்டுமே முடியும். யமுனைக்கரையில் அவளுக்குப் பிடித்தமான நீலக்கடம்பின் அடியில் அவள் நின்றாள். அதன் பூமுள் பரவிய சிறிய காய்களை வெறுமனே பொறுக்கிச் சேர்ப்பது அவள் வழக்கம். காய் பொறுக்க நின்றுவிடாதே, பிந்தினால் உன் அன்னை என்னைத்தான் கடிவாள் என்றபடி முதுமகள் யமுனையை நோக்கி இறங்கும் கல்லெடுக்கப்பட்ட படிகளில் கூர்ந்து காலெடுத்து வைத்து இறங்கிச் சென்றாள். நன்றாகவே வழுக்குகிறது. புதுமழை வழுக்கும் என்று பழமொழியே இருக்கிறது என்றாள். பாமா நீலக்கடம்பின் சிறிய அடிமரத்தை பிடித்து உலுக்கினாள். நீர்த்துளிகள் அவள் மேல் நூற்றுக்கணக்கான முத்தங்களாக விழுந்தன. கன்னத்தில், உதட்டில் கூவிச் சிரித்தபடி துள்ளி குதித்தாள். முதுமகள் கீழே நின்று, வாடி, நீராடிச் செல்வோம் என்றாள். பாமா படிகளில் தாவி இறங்கினாள். என்ன செய்கிறாய்? அடி, விழுந்து விடுவாய். உன் தந்தை வந்திருக்கும் நாள் என்று முதுமகள் கூவினாள். கரையை அடைவதற்கு முன்னரே படிகளில் இருந்து தாவி நீரில் விழுந்து மூழ்கி மறைந்து எடைமிக்க இருளென ஒழுகிய ஆற்றில் துழாவிச் சென்று நீர்ப்பாளம் பிளந்தெழுந்து வாயில் அள்ளிய நீரை நீட்டி உமிழ்ந்து சிரித்தாள். முதுமகள் தன் ஆடையைக் களைந்தபடி, வெயிலில் வெப்பம் ஏறினால் யமுனையில் குளிர் ஏறும் என்பது நெறி. நெடுந்தொலைவு செல்லாதே. கைகால்கள் விரைத்துவிட்டால் நீந்த முடியாது என்றாள். யமுனையில் நான் எவ்வளவு நேரம் வேண்டுமென்றாலும் நீந்துவேன். தேவையென்றால் மறுகரைக்கும் செல்வேன் என்றாள். தேவையே இல்லை. நீ அருகிலேயே இரு கண்ணே என்றாள் முதுமகள். நீருக்குள் மூழ்கிச் செல்லும்போது அவள் தன் நெஞ்சைத் தொட்டுக்கொண்டாள். முன்தினம் அவள் அந்த பெருநகர் மேல் பறக்கும்போது எடையற்ற இரு மென்மலர்க்குமிழ்களை தன் நெஞ்சில் உணர்ந்ததை நினைவு கூர்ந்தாள். அங்கே அவை முளைத்தெழப் போகின்றனவா? அப்படியென்றால் அவை அப்போது அவளுக்குள் எங்கே இருக்கின்றன? அதை அன்னையிடம் முன்னரே கேட்டிருந்தாள். அவை உனக்குள் காய்ந்த விதைகளாக காத்திருக்கின்றன. உன் விழைவின் நீர்ப்பட்டதும் முளைத்தெழும். நீந்தியபடியே ஒருகையால் வலது மார்பின் சிறிய மொட்டை தீண்டினாள். மறுகணமே அதை எவரேனும் பார்த்திருப்பார்களா என்ற எண்ணம் வந்து திடுக்கிட்டு மூச்சிழந்தாள். மேலே வந்து அவள் மூச்சிரைப்பதைக் கண்டு, பாமை, மூச்சு வாங்குகிறாய். வா, கரைக்கு வந்துவிடு என்றாள் முதுமகள். வானிலிருந்து மென்மழைத் தூவிகள் நீர்மேல் விழக் காளிந்தி சிலிர்த்து சிற்றலைகளுடன் சென்று கொண்டிருந்தது. எங்கிருந்தோ வந்த புன்னை மலர் பரப்பு அவளை அணுகி மூடிச் சுழித்து கிழிபட்டு இணைந்து கடந்து சென்றது.
கூந்தலில் சிக்கிய மலர்களுடன் அவள் மீண்டும் மூழ்கினாள். நீரின் ஆழத்தில் சென்றதும் விடுதலையுணர்வுடன் மீண்டும் அம்மொட்டுகளைத் தொட்டாள். சுழன்று எழுந்தபோது ஒரு பார்வை உணர்வை அடைந்தாள். நெஞ்சு அதிர எழ முயன்றாள். உடல் எடை மிகுந்திருந்தது. எத்தனை உதைத்தாலும் நீர் அசைவழிந்திருந்தது. நீராழத்தில் ஒரு சிறிய கரிய காய் மிதப்பதைக் கண்டாள். கால்களை உதைத்து எழுந்தபோது அது அவ்வலைகளில் சுழித்து அவளருகே வந்தது. எருமை விழி போல மின்னியது. கருவிழி என அதைக் கண்டதுமே மறுவிழியையும் கண்டாள். யார் என அவள் கூவிய போது குரல் ஒளிமிக்க குமிழியாக மேலே எழுந்து சென்றது. என்னை மதனன் என்பார்கள் என்றபடி பெருமுகம் அலைகளுக்கடியில் இருந்து நிழலுருவென திரண்டு வந்தது. யார் என்று அவள் நெஞ்சுக்குள் செறிந்த அழுத்தத்துடன் கூவினாள். என்ன வேண்டும் உனக்கு? தன்னை உணரும் கன்னியர் அருகே வருபவன் நான் என்று மதனன் புன்னகை செய்தான். அவன் முகமும் தோள்களும் மட்டும் உருவம் கொண்டிருக்க கீழே அலைகள் திளைத்தாடின. கேள் இளையவளே, முன்பொருமுறை விஸ்வகம் என்னும் பெருவேள்வி ஒன்று விண்ணில் நிகழ்ந்தது. திசைகளை எரிகுளமாக்கி துருவனை வேள்வித் தூணாக்கி அனலோனை எழுப்பி அந்த வேள்வியைச் செய்தவர் பிரஜாபதியான சியவனர். அவர் அளித்த அவி அனைத்தையும் இந்திரன் அள்ளி உண்டான். 100 முறை அவியளித்து முனிவர் எழுந்தபோது அனல் நிறமும் புனல் நிறமும் கொண்ட இரு புரவிகள் முகில் வடிவம் கொண்டு அவர் முன் வந்து நின்றன. தவத்தோரே, நாங்கள் அஸ்வினி தேவர்கள். இவ்வேள்வியில் எங்களுக்கு அவியூட்டப்படவில்லை என்று அழுதன. கேள் அழகியே, சியவனர் சினந்து உங்களுக்கு 7 முறை அவியளித்தேன் என்றார். தன் அறிவழியால் நோக்கி அந்த அவியை இந்திரன் அள்ளியுண்டதைக் கண்டார். சினந்து இதோ நான் பிறிதொரு வேள்வியைத் தொடங்குகிறேன். இதில் ஒரு துளி அவியும் இந்திரனுக்கில்லை என அறிவித்தார். அவ்வண்ணம் ஒரு வேள்வி நிகழுமென்றால் இந்திரன் விண்ணாள முடியாதென்பதனால் எவ்வினை செய்தேனும் அதைத் தடுக்க வேண்டுமென்று இந்திரன் எண்ணினான். இந்திரனிடமிருந்து சியவனம் என்னும் தன் வேள்வியைத் தடுக்க சியவனர் தன் தவவல்லமையில் இருந்து என்னை படைத்தார். எரிகொளுத்து செந்தழலில் இருந்து நான் எழுந்தேன். என்னை சதுரன் என்று அவர் அழைத்தார். கன்னியே, நான் என்னை நான்காக பகுத்துக் கொண்டேன். சூதின் தெய்வமாகிய கலியனாக தெற்கு வாயிலில் நின்றேன். வேட்டையின் தெய்வமாகிய ருத்ரனாக வடக்கு வாயிலில் நின்றேன். மதுவின் தெய்வமாகிய சோமகனாக மேற்கு வாயிலில் நின்றேன். காமத்தின் தெய்வமாகிய மதனனாக கிழக்கு வாயிலைக் காத்தேன் என்றபோது அவன் புன்னகை பேரழகுடன் உருவாகி வந்தது. பருவம் வந்த பெண்ணில் குடிகொள்வதெல்லாம் என்னழகே. அவள் நறுநெற்றியில் மென்பருக்களாகிறேன். சிறுமூக்கில் வளைகிறேன். கன்னங்களில் குழிகிறேன்.
உதடுகளில் சிவக்கிறேன். விழிகளில் சிரிக்கிறேன். கழுத்திலும் தோள்களிலும் குருத்தொளியாகிறேன். பெண்ணுடலில் வாழும் என்னழகையே மாதகத்வம் என்கின்றனர். நாங்கள் நால்வரும் பெண்ணை சூழ்ந்து கொள்கிறோம். அவள் விழிகளில் துள்ளும் பகடைக்காய்களில் கலியன் வாழ்கிறான். அவள் சிரிப்பில் என் தம்பி ருத்ரன் குடிகொள்கிறான். அவள் குரலில் நிறைபவன் சோமகன். நான் வாழ்வது அவள் இளமுலைகளில் என்று அவன் கை நீட்டினான். ஐயோ என்று அவள் பதறி விலக அவன் விரல்கள் இரு வெள்ளை மீன்களாக வந்து அவள் முலை மொட்டுகளை கவ்விக்கொண்டன. அவள் துடித்து கால் திளைத்து நீந்தி எழுந்தபோது அவை அம்முனைகளை இழுத்து நீட்டி இரு முலைக்குமிழ்களாக ஆக்குவதைக் கண்டாள். அலறியபடி மேலெழுந்து வந்து கைகால்களை அடித்தாள். முதுமகள் என்னடி என்னடி என்று கூவியபடி அவள் கூந்தலைப் பற்றி இழுத்து கரை சேர்த்தாள். கற்படியில் முழங்கால்களை மடித்து மார்புடன் சேர்த்து நடுங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தாள். என்னடி, எதைக் கண்டு பயந்தாய் என்றாள் முதுமகள். அவள் தலையசைத்தாள். நீருக்குள் வாழும் கந்தர்வர்களைப் பற்றி கதை கதையாக சொல்வார்களே, தலைதுவட்டு என்று சொல்லி மரவுரியை எடுத்து அவள் மேல் போட்டாள் முதுமகள். நீ நீராடியது போதும். அவள் அதை விலக்கிவிட்டு நீரில் பாய்ந்தாள். பின்னால் முதுமகள் பாமை, சொல்வதைக் கேள் என்று கூவுவதைக் கேட்டாள். நீருக்குள் அக்குரல் கசங்கி ஒலித்தது. அலையலையாக சென்று கொண்டிருந்த இருளுக்குள் விழிவிரித்து மதனனை தேடினாள். மீன்கள் விழிகளெனக் காட்டி மறைந்தன. வளைந்தெழுந்து நீரை நிறைத்தன மீன்கூட்டங்கள். அவையனைத்தும் கந்தர்வர்களின் விழிகளென்றால் அந்த இருளே அவர்களின் உடல்களால் ஆனதுதான். மிக அருகே வந்த மீன் ஒன்று அவளிடம் என்னையா தேடுகிறாய் என்றது. அது மதனனின் விழி என அடையாளம் கண்டாள். ஆம் என்றாள். அஞ்சாது வந்திருக்கிறாய். நன்று. நான் அஞ்சும் பெண்களையே கண்டிருக்கிறேன். அவள் அவனை நோக்கி, நான் உன்னை ஒன்று கேட்க வந்தேன். இவை எனக்கு எதற்கு என்றாள். இளையவளே, உன் கைகால்கள் நாகங்கள். உன் முகம் மலர். மீன்களே உன் விழிகள். அனல் உன் இதழ்கள். மண்புரக்கும் ஊற்றுகளாய் உன் கருப்பை. உடலென நீ கொண்டவை அனைத்தும் இங்குள்ளவை என்றுணர்க. நீ வேர்விட்ட அன்னையெனும் மண் உனக்களித்தவை அவை. உன் உடலில் பூத்தெழும் முலைகள் மட்டுமே விண்ணுக்குரியவை. அவற்றை ஏந்தும்போது மட்டுமே விண் சமைத்து அங்கிருக்கும் முழு முதல்வியின் வடிவம் கொள்கிறாய். அவை ஆணுக்குரியவையா என்றாள். இல்லை, ஆண் அவற்றுக்குரியவன் என்றான் மதனன். அவள் புன்னகைத்து, அவ்வண்ணமெனில் அவற்றை ஏந்தச் சித்தமே என்றாள். இதோ இந்த நீர்க்குமிழிகளை நோக்கு. இங்குள்ள முலைக்குவைகளனைத்தும் தெரிகின்றன.
சிறுகுமிழ் முலைகள் காதலன் கண்குழிகளுக்குள் நிறைப்பவை. என்றும் சரியாதவை. வற்றா காமம் கொண்ட காமினிக்குரியவை. அவையோ குழை மென்முலைகள். கைக்குவையில் நிறைந்த நறும்பால் கொஞ்ச வைக்கும் இளமை கொண்டவை. அதோ உன்னருகே செல்பவை அச்சமற்றவை. ஆலகாலன் அருந்திய நஞ்சு நிறைந்த கிண்ணங்கள். என்றும் வெல்லும் ஆணவம் கொண்டெழுந்தவை. திரிபுரமெரித்த கொற்றவைக்குரியவை. அவள் முலைக்குமிழிகளை நோக்கிக் கொண்டே விழிவிரித்து நீந்தினாள். இளமை முதல் அவற்றை நோக்கிக் கொண்டே இருந்திருக்கிறோம் என்று கண்டாள். இணைமுலைகள். ஒன்றை ஒன்று சார்ந்த பனைமுலைகள். கருங்காம்பு எழுந்த வெண்முலைகள். கல்லித்தவை. கனிந்து அசைப்பவை. சிறுசெங்காம்பு கொண்டவை. எழுந்த பருமுலைகளைக் கண்டு அவை என்றாள். காமம் கடந்த பேரனையருக்குரியவை அவை. வாழ்நாளெல்லாம் அமுதூட்டினாலும் ஒரு கணமும் குறையாதவை. அவள் அவற்றைச் சுட்டி அவற்றை நான் கொள்கிறேன் என்றாள். அவை காமம் நாடும் பெண்களுக்குரியவை அல்ல என்றான் மதனன். நான் வேண்டுவது அவற்றை மட்டுமே என்றாள். அன்னையே, அவ்வண்ணமே ஆகுக என்று அவன் சொல்லி அலைகளில் அமிழ்ந்தான். அவள் மேலே வந்தபோது நீர்மேல் ஒளி விரிந்திருப்பதைக் கண்டாள். மென்மழையின் பளிங்குச் சரடுகள் வழியாகவே ஊறி நிறைந்து ஒளிர்நீலம். விழிதெளிந்து மரங்களின் இலைகள் மின்னுவது தெரிந்தது. படிக்கல்லின் குழிகளில் தேங்கிய நீர் ஒளியாக இருந்தது. ஒளியை நோக்கியபடி அவள் மெல்ல நீந்தி கரை நோக்கிச் சென்று படிக்கட்டில் ஏறி அமர்ந்தாள். எத்தனை நேரம் மூச்சடக்குவாய்? உன்னை தேடத் தொடங்கியிருப்பார்கள் என்றாள் முதுமகள். மூதாயர்களுக்கு உன் செவிலியே அமுது கொண்டு சென்றிருப்பாள். பார், வெளிச்சம் வந்துவிட்டது. அவள் குரல் எங்கோ என கேட்டது. அவள் யமுனையின் அலைகள் ஒளிகொள்வதையே நோக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தாள். மூதன்னை திரும்பி நோக்கி, வந்துவிட்டார்களடி. படித்துறையில் படகு தெரிகிறது என்றாள். பாமா திரும்பி அப்பால் தெரிந்த யமுனையின் படகுத்துறையை பார்த்தாள். மூன்று சிறிய படகுகள் விளக்குகள் ஏதுமில்லாமல் பாய்ச்சுருக்கி இளமழை திரை விலக்கி முதலைகள் போல் நீர் நலுங்காமல் நெருங்கி வந்தன. அவற்றின் மூக்கு படித்துறையைத் தொட்டதும் குகன் இறங்கி நீரில் நீந்தி துறைமேடையை அடைந்து இழுத்துக் கட்டினான். படகுகளின் மேல் கொடிகளேதும் பறக்கவில்லை. கன்னங்கரிய ஈச்சம்பாய் கூரைகளின் நுனிகளிலிருந்து நீர்த்துளிகள் சொட்டிக் கொண்டிருந்தன. காற்று இல்லாமல் மழை பெய்து கொண்டிருப்பதை அவள் மீண்டும் உணர்ந்தாள். விருஷ்ணைகள்தான் என்றாள் முதுமகள். இந்த மழை அவர்களுக்கு சிறந்த பாதுகாப்பு.
நூறுவாரைக்கு அப்பால் என்ன நிகழ்கிறதென்றே தெரியாது முதல் பெரும் படகில் இருந்து இறங்கிய வீரர்கள் சிறிய பெட்டிகளுடன் கற்படிகளில் மேலேறிச் சென்றனர். ஒருவன் ஒரு பெரிய பெட்டியை கயிற்றால் கட்டி முதுகில் தூக்கிக் கொண்டான். தலை வழித்திருந்த ஒரு முதியவர் மரத்தாலான படிகளில் மெல்ல இறங்கி துறைமேடை மேல் நின்று திரும்பி நோக்க படகுக்குள் இருந்து இளையோன் ஒருவன் இறங்கினான். அவனும் படகுக்குள் நோக்கி நிற்க படகுக்குள் இருந்து இன்னொரு இளையோன் படிகளைக் கடந்து துறைமேடை மேல் குதித்து நின்றான். முதியவர் ஏதோ சொல்ல அவன் சிரிப்பது தெரிந்தது. நிழலுருக்கள் போல இளையோர் இருவரும் நின்று ஏதோ சொல்ல முதியவர் மேலே கை சுட்டி அவர்களிடம் செல்வோம் என்பது போல சொல்லிவிட்டு படிகளில் ஏறினார். அவள் அவ்விருவரையும் கூர்ந்து நோக்கி நின்றாள். சற்று பெரிய இளைஞரின் பின்புறம் தெரிய சிறியவர் அவளை நோக்கி முகம் காட்டி நின்றிருந்தார். நீர்க்கரைக்கு அப்பால் நின்ற அவர்களை தெளிவாக நோக்க முடியவில்லை. அவள் எழுந்து கடம்ப மரத்தியில் சென்று நின்று நோக்கினாள். அவள் விழைவை அறிந்தது போல ஒரு காற்று வந்து மழைச்சாரலை முழுமையாக அள்ளிக்கொண்டு சென்றது. மேலும் மேலுமென காற்றின் அலைகள் வர மேலே வானென நிறைந்திருந்த கருமுகில் பரப்பில் ஒரு விரிசல் எழுந்தது. இலைநுனிகள் கூர்வாள் முனைகள் என ஒளிகொள்வதைக் கண்ட பின்னர் அவள் மேலே நோக்கினாள். பெருவாயில் ஒன்று திறப்பது போல வானம் விரிந்தபடியே சென்றது. நீலம் மேலும் மேலும் ஒளி பெற்றது. பாமா படிகளில் ஏறி மூச்சிரைக்க ஓடி அவர்கள் நடந்து சென்ற வழியை அடைந்து அங்கே நின்ற பெரிய மருத மரத்துக்குப் பின் நின்று கொண்டாள். அவர்கள் மெல்ல பேசியபடி நடந்து வந்தனர். வெள்ளேறு என பெரிய கைகளை வீசியபடி முன்னால் வந்தவர் உரக்க நகைத்தார். அவர் பின்னால் கரிய உடலுடன் வந்தவன் புன்னகைத்த போது வெண்பற்கள் ஒளி கொண்டதைத்தான் அவள் நோக்கினாள். அவன் அணுகி அணுகி வந்தான். அவன் ஒவ்வொரு அடிக்கும் குளிர்முகிலென விரிந்து வந்து அவளை சூழ்ந்து கொண்டான். இறுகிய தோள்களால், விரிந்த மார்பால், கொடியென நீண்ட கைகளால், சிற்றிடையால், முகமென்று ஆன புன்னகையால். நீலன். Indiraneelam விழியென சுடர்ந்தவன். பீலி விழி எழுந்த சுரிகுழல். இன்கள் என ஊறும் குறுநகை. உடல் கூசி மெய்சிலிர்த்து இரு கைகளாலும் தன்னை அணைத்து இறுக்கிக் கொண்டபோது தன் நெஞ்சில் இரு சொற்கள் பொருள் கொண்டு எழுவதை உணர்ந்தாள். இளமழையின் நிறத்தில் அவன் அதன்பின் அவளுக்குள் ஒரு கணமும் மறையாமலிருந்தான். அவனையன்றி வேறெதையாவது அதன் பின் எண்ணியதுண்டா என்றே அவள் வியந்தாள். விடியல் மழை போல குளிர்ந்த அணைப்பு அவன். அவன் பெயர் கிருஷ்ணன் என்றும் விருஷ்டிகுலத்து வசுதேவரின் மைந்தன் என்றும் அறிந்தாள். அவனை கண்ணன் என்றனர் ஆயர் மகளிர். கண்ணன் என்றே அவளும் சொல்லிக் கொண்டாள். கண்ணன் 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 என்றே அவள் மூச்சு ஓடியது. கண்ணனே அவளை காற்றென ஒளியென சூழ்ந்திருந்தான். புலரி மழையென அவன் காமத்தை அவள் எப்போதும் உணர்ந்திருந்தாள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.